வரைக்கும் வித்தியாசமே தெரியலையே, வேறு மாதிரி இருக்குது. தலைவர் இங்கே தான் தூங்குறாரு. ஒயிட் கலர் மார்பிள், அதுக்குள்ளே மட்டும் டிசைனிங் வச்சுருக்கேன். ஃபுல்லுமே மார்பிள். கலைஞர் அருங்காட்சியகம்.
வீழ்ந்துபட்ட மான மறவர்களுக்கும் தியாகச் செம்மல்களுக்கும்.
இங்கே எடுக்கிற ஃபோட்டோ 2 மணி நேரத்தில் நம்ம மொபைலுக்கு வந்துருமா.
சமுதாய பணிகளை ஆரம்பித்து அதிலிருந்துதான் அரசியல் என்று அண்ணா அவர்களே என்னுடைய பிறந்தநாள் விழா
நல்லா ஆம்பியன்ட் லைட்டிங்லாம் செம்மையாக இருக்கும். பா, கல்லுலே செதுக்கியிருக்காங்க. ஃபுல்லாக ஒயிட் மார்பிள் தான் ஃபுல்லும். முன்னாடி வந்து பார்த்தா அண்ணா சமாதிக்கும் இப்போ உள்ள அண்ணா சமாதிக்கும் வித்தியாசமே தெரியலையே, வேறு மாதிரி இருக்குது. இந்த ரெண்டு பூ மரமும் நல்லா வாசமாக இருக்குது. நல்லா அருமையாக ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க. வச்சுருக்காங்களே, எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி, கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. எங்கள் அப்பா இங்கேருந்தே ஒயிட் மார்பிள்ஸ் சார். முன்ன இதெல்லாம் இல்லை, இப்போ சூப்பராக ஃபுல்லாக ஒயிட் மார்பிள்ஸ். என்ன கல் அப்படியே மின்னுது மத்தியான நேரம் வெயிலுக்கு இருக்கு. அண்ணா திராவிடமே இங்கே தான் தூங்குது.
கலைஞர் சமாதி இந்த இருக்குது, வேறு லெவலில் இருக்க. டிஃபரன்ஸ் தெரியணுங்கிறக்காக அண்ணா சமாதி வந்து ஒயிட் கலர் மார்பிளும், இது வந்து ப்ரௌன் கலர் மார்பிளும். தலைவர் இங்கே தான் தூங்குறாரு. உள்ள பேக்ரவுண்ட்லாம் ஒயிட் கலர் மார்பிள், அதுக்குள்ளே மட்டும் டிசைனிங் வச்சுருக்கேன். ஃபுல்லுமே மார்பிளே டிசைனிங்கா, செம்மையாக இருக்கு. கலைஞர் அருங்காட்சியகமா? நல்லா கார்டனிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்கா, கலைஞர் கையெழுத்தோட வசனத்தோடு வச்சு. செம்ம க்ளீனாக இருக்குது.
யூனிக்காக அந்த லைட்டில் கூட லேசர் கட்டிங் பண்ணி கலைஞர்னு எழுதியிருக்காங்களே. நல்லா கார்டனிங்லாம் அருமையாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கா. ஃபுல்லாக ஸ்ப்ரிங்க்லரு. ஏன்னா சும்மா மோட்டரை போட்டால் போதும், எல்லாம் ஸ்ப்ரிங்க்லர் தான். கடல் அழகாக தெரியுது. நல்லா ஆம்பியன்ட் லைட்டிங்லாம் செம்மையாக இருக்கும். உள்ளே போகிற கலைஞர் அரங்கத்துக்கு உள்ளே போகிறாங்க. செம்ம அட்மாஸ்பியர். கலைஞர் அருங்காட்சியகத்துக்கு உள்ளே போகிறதுக்கு ஆன்லைனில் டிக்கெட் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா இங்கே க்யூவில் நிற்க வச்சு கொடுக்குறாங்க. இந்த டிக்கெட் இருந்தால் உள்ளே போகலாம். உள்ளே எல்லாம் ஃபுல்லாக ஏர்கோனா செம்ம கூலிங்காக இருக்கே. அப்பா நல்லா ஏசியெல்லாம் போட்டு ஜில்லுன்னு இருக்கியா. கலைஞர் என்ன பண்ணாரோ அதெல்லாம் ஃபோட்டோவாக எடுத்து வச்சுருக்காங்களே. ஒவ்வொரு ரூம்லேயும் ஒவ்வொன்று இருக்குது. யார் யாரு கலைஞரா? என்னென்னமோ பண்ணி வச்சுருக்காங்களே.
சரியாக சொன்னாய், அடுத்ததை முயற்சி செய்.
தலைவர் கலைஞர் அறிவித்த விளையாட்டு மேம்பாட்டு திட்டம்.
பட்டது.
சுதந்திர தினத்தன்று மாநில முதல்வர்கள் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என்ற உரிமையை பெற்றுத்தந்து 1970. வீழ்ந்துவிட்ட மானவரவர்களுக்கும் தியாகச் செம்மல்களுக்கும் வணக்கத்தை செலுத்துகின்றேன்.
இங்கே வந்தால் கலைஞருக்கு பின்னாடி ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி.
சுதந்திர தினத்தன்று மாநில முதல்வர்கள் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும்.
இங்கே எடுக்கிற ஃபோட்டோ 2 மணி நேரத்தில் நம்ம மொபைலுக்கு வந்துருமா.
சென்னையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி அமைந்தது. பொதுப்பணி, போக்குவரத்து துறை அமைச்சரானார்.
சட்டப்படி அமைக்கப்பெற்ற
ஆட்சி அதிகாரம் தன் கையில் கிடைத்ததும் தான் வாழ்நாளெல்லாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு இருந்தாரோ அவை அத்தனையையும் நிறைவேற்றி காட்டினார் கலைஞர்.
என்னடா வேற லெவலில் இருக்கு.
நான் முதலமைச்சராக கோட்டையில் இருந்தாலும் அங்கிருந்தபடியே குடிசைகளை பற்றியே சிந்திப்பவன் என்று சொன்னார்.
வாழ்நாளில் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து பணியாற்றுவேன், போராடுவேன்.
அனைத்து சமூக மக்களும் நல்லிணக்கத்தோடு வாழ.
பா, வேற லெவலில் இருக்குடா.
சமுதாய பணிகளிலே ஆரம்பம். அதிலிருந்துதான் அரசியல் இலக்கியம் எல்லாம். உழைப்பு, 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 அதுதான் கருணாநிதியுடைய முன்னேற்றத்துக்கு காரணம், அவருடைய பொது வாழ்வுடைய வெற்றிக்கு காரணம் என்று அண்ணா அவர்களே என்னுடைய பிறந்தநாள் விழா செய்ய வேண்டும் என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். பொது வாழ்வுடைய வெற்றிக்கு காரணம் என்று அண்ணா அவர்களே என்னுடைய
மாதத்திற்கு பின்வரும்.
ட்ரெயினாகவே ஆயிடுச்சு. கலைஞர் ட்ரெயின் கிளம்பிருச்சா?
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்பே, திருவாரூர் தெருக்களில் நான் தவழ்ந்து வளர்ந்து திரிந்த காலம் முதல் எனக்கு இருந்தது ஒரே கனவுதான். சமூக நீதி, விவசாயம், தொழில், சுயமரியாதை, சுயாட்சியில் உலகிற்கே வழிகாட்டியாய் என் tamilnadu இருக்க வேண்டும் என்பதே. அந்த கனவை நிறைவேற்றிடவே நான் உழைத்தேன். இப்போது உன்னுடன் சேர்ந்து பயணிப்பதன் மூலம் நானும் என் பசுமையான நினைவுகளுக்குள் பயணிக்கப் போகிறேன்.
உறுப்புலையா மங்கையவள் ஒளிமுகத்தை முத்தமிட கருக்கலிலே கண் அடையாளம் காட்டியது. இது tamilnadu எங்கும் பெரும் அதிர்வலைகளை உருவாக்க பாய்ந்து வந்த இந்தி tamil முன் மண்டியிட்டு பயந்தோடியது. இதுவே திராவிட முன்னேற்றக் கழகம் tamilnadu டில் ஆட்சி அமைக்க காரணமானது.
திருவாரூரில் ஏறி chennaiயில் வந்து இறங்குறது. பா, அருமையாக இருக்கே. இது வந்து அண்ணா மியூசியமா?
இதெல்லாம் அண்ணா யூஸ் பண்ணது. அண்ணாவோட ஃபோட்டோ எல்லாம் அண்ணா யூஸ் பண்ணது.